karaikal ammayar bhakti யின் எல்லையை உடைத்த ஒரு பெண்ணின் கதை. நான் உங்கள் ராஜேஷ். அன்று ஒரு நாள் வானம் திடீரென இருண்டது. இடி மின்னல், கொட்டி தீர்த்த மழை, எங்க பார்த்தாலும் தண்ணீர். கைலாய மலை அடிவாரத்தில் குளிர்ந்த பனிக்காற்று எலும்புக்குள் ஊடுருவியது. அந்த அடர்ந்த இருளுக்குள் ஒரு கருப்பு உருவம் தடுமாறி தடுமாறி நடந்தது. மின்னல் ஒளி விழும் ஒவ்வொரு நொடியிலும் அந்த உருவம் தெளிவானது. அவளுக்கு தோல் இல்லை, சதை இல்லை, வெறும் எலும்புக்கூடு. ஆனால் அது ஒரு பெண். பயங்கரமான அந்த உருவத்தை பார்த்து பார்த்தவர்கள் எல்லோரும் பதறினார்கள். யார் இவள்? மனுஷியா? பேயா? அரக்கியா? ஆனால் அவளின் மனதில் ஒரே ஒரு ஆசை மட்டுமே இருந்தது. கைலாயம், என் ஈசன் வாழும் அந்த புனித மலை. அந்த ஈசனை ஒரு முறை பார்த்தால் போதும். அதற்காக எத்தனை கஷ்டமும் தாங்கத் தயாராக இருந்தாள். நெடுந்தூர பயணத்திற்கு பிறகு ஒரு வழியாக கைலாய மலை அடிவாரத்தை அடைந்தாள். அப்போதுதான் அவளுக்கு ஒரு எண்ணம் வந்தது. இது என் சிவபெருமான் வாழும் புனித பூமி. இதை என் கால்களால் மிதித்து அசுத்தப்படுத்த நான் விரும்பவில்லை. அடுத்த நொடி பார்ப்பவர்களின் இதயத்தை உறைய வைக்கும் ஒரு சம்பவம் நடந்தது. அவள் தன் எலும்பு கைகளை தரையில் ஊன்றி தலைகீழாக நின்றாள். கால்கள் அல்ல, கைகளாலும் தலையாலும் மலையை ஏறத் தொடங்கினாள். யார் இந்த பெண்? ஏன் இப்படி ஒரு உருவம்? எதற்காக இந்த பயணம்? இதுதான் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒரே ஒருவராக அமர்ந்த கோலத்தில் காட்சி தரும் காரைக்கால் அம்மையாரின் வரலாறு. புனிதவதி, சிவபக்தியால் உருவான ஒரு வாழ்க்கை. ஐந்தாம் நூற்றாண்டில் காரைக்கால் ஒரு பெரிய துறைமுக நகரம். அங்கே வணிகத்தில் சிறந்து விளங்கிய செல்வந்தர் தனதத்தன். அவருக்கு ஒரே ஒரு மகள், பெயர் புனிதவதி. சின்ன வயதிலிருந்தே விளையாட்டு அல்ல, அவளுக்கு சிவபெருமான் மட்டுமே உலகம். திருமண வயது வந்ததும் நாகப்பட்டினத்தை சேர்ந்த வணிகர் பரமதத்தனுக்கு புனிதவதி மணம் முடிந்தது. திருமண வாழ்க்கை இனிமையாக இருந்தது. ஒரே ஒரு குறை, குழந்தை இல்லை. ஆனால் புனிதவதி மனைவியாக மட்டுமல்ல, ஒரு தீவிர சிவபக்தியாகவும் வாழ்ந்தாள். ஒரு நாள் பரமதத்தனுக்கு வந்த உறவினர் அன்பின் அடையாளமாக இரண்டு மாம்பழங்கள் கொடுத்தார். அதே நேரம் ஒரு சிவனடியார் பசியினால் புனிதவதியின் வாசலுக்கு வந்தார். அம்மா, பசிக்குது. ஒரு நிமிஷமும் யோசிக்கவில்லை புனிதவதி. வீட்டில் இருந்ததை உணவை கொடுத்து அந்த சிவனடியாரை உபசரித்தாள். அந்த இரண்டு மாம்பழங்களில் ஒன்றை மட்டும் அடியாருக்கு கொடுத்தாள். மற்றொன்றை கணவனுக்காக வைத்தாள். ஆனால் கணவன் கேட்டான், நான் அனுப்பிய இரண்டு மாம்பழங்களையும் கொண்டு வா. சமையலறையில் அவளிடம் ஒன்று மட்டுமே இருந்தது. கண்ணீர் வழிய ஈசனை நினைத்தாள். ஈஸ்வரா, நான் கணவனிடம் என்ன சொல்லுவேன்? அடுத்த நொடி அவள் கையில் ஒரு மாம்பழம். அதிர்ச்சி இல்லை, ஏனெனில் அது அவளுக்கு இயல்பாகவே தோன்றியது. ஆனால் அந்த மாம்பழத்தின் சுவை பரமதத்தனை கலங்கடித்தது.
இது நான் கொடுத்த மாம்பழம் இல்லை, உனக்கு இதை யார் கொடுத்தது? உண்மையை சொன்னாள் புனிதவதி. சிவபெருமான். அந்த நொடியில் பரமதத்தனின் மனம் மாறியது. இவள் சாதாரண பெண் இல்லை, ஒரு தெய்வம். அந்த பயமே அவனை அவளிடமிருந்து விலகச் செய்தது. வெளிநாடு போகிறேன் என்ற பெயரில் பரமதத்தன் புனிதவதியை விட்டு விலகினான். பின்னர் மறுமணம் செய்து கொண்டான். இந்த உண்மை தெரிந்தபோது புனிதவதியின் இதயம் சிதறியது. அவள் கேட்டது ஒன்றே ஒன்று, ஈசனே, இந்த உடம்பு இனி எனக்கு வேண்டாம். அடுத்த நொடியே அவளுடைய அழகிய உடல் உதிர்ந்து விழுந்தது. மிச்சமிருந்தது வெறும் எலும்புக்கூடு. ஆனால் அவள் சிரித்தாள். ஈசனே, இனி எனக்கு நீ மட்டுமே. சிவனை பாடி இறுதியில் கைலாயத்தை அடைந்தாள். அங்கே பார்வதி தேவி கேட்டாள், ஐயனே, இந்த பயங்கர உருவம் யார்? ஈசன் சொன்னார், அவள் என் தாய். என்னை காலால் மிதிக்கக்கூடாது என்று தலைகீழாக ஏறி வரும் என் அம்மா. அம்மையாரே வருக என்று ஈசன் அழைத்தபோது புனிதவதி karaikal அம்மையாரானாள். முடிவு பிறவாமை, பிறந்தாலும் சிவனை மறவாமை. அவள் கேட்ட வரம் அதுதான். இன்றும் திருவாலங்காட்டில் ஈசனின் ஆடலை திருவடிக்கு கீழே இருந்து பாடும் அம்மையார். இதுதான் பக்தியின் எல்லையை உடைத்த காரைக்கால் அம்மையாரின் வரலாறு.